எல்லார் வீட்லயுமே சிலிண்டருக்கு மாசம் இவ்ளோ ரூபாய் ஆகுது, இவ்ளோ ரூபாய் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு. அதுலயும் நடுத்தர மக்கள், தினக்கூலிக்கு போகக்கூடிய மக்களுக்கு வீட்டுல வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடியது வந்து சிலிண்டர், கேஸ் பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை. அதற்கு தீர்வு காண்ற மாதிரி ஒருத்தர் நம்மளுடைய தமிழர் ராமலிங்கம் கார்த்திக் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தண்ணியினால அடுப்பை எரிய வைக்கிறதுக்கோ உள்ள ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் பேலூர்னு ஒரு ஊரை சேர்ந்தவர். இவருடைய பெயர் ராமலிங்கம் கார்த்திக். இவர் வந்து ஹைட்ரஜன் 20 வருஷமா ஹைட்ரஜனை பத்தின ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ 5 5 லிட்டர் தண்ணி மூலமா 6 மாசம் வரைக்கும் அடுப்பு எரியும் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. 6 மாசங்கிறது வந்து நான் சொல்றதே குறைவுதான். அதுக்கும் மேலேயும் வந்து 1 லிட்டர் தண்ணிலே 6000க்கு மேல கிலோ கணக்குல வந்து ஹைட்ரஜன் இருக்கு. அதனால நான் சொல்ற 6 மாசம் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா கம்மி தான், அதுக்கும் மேலே எரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. நார்மலா வந்து ஒரு 3 மணில இருந்து 6 மணிக்கூர் வரைக்கும் சமைச்சா கூட ஒரு மாசத்துக்கு 100 ரூபாய் மட்டும்தான் ஆகும். நம்மளோட சிலிண்டர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல 20 நாள் வருது, 25 நாள் வருது, சில பேருக்கு மட்டும்தான் ஒரு மாசம் வருது. ஆனா அதோட விலையும் பாத்தீங்கன்னா 1000 ரூபாயை தாண்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனா இவர் சொல்றது வந்து வெறும் 100 ரூபாய் மட்டும்தான் மாதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை வந்து எங்கெங்க பயன்படுத்தலாம், இதுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது, இது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இதனால இருக்காது, வெடிக்காது. நம்மளுடைய நார்மலான எல்பிஜி கேஸ் வந்து வெடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு பயத்தோட நம்ம சமைக்கணும். அதே மாதிரி இதை வந்து எங்கேயுமே ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க எப்ப அடுப்பை ஆன் பண்றீங்களோ அப்ப மட்டும்தான் அந்த வாயு கேஸ் வந்து வர்றதுக்கு ஆரம்பிக்கும். இதனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா hanc gas generator அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு, கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் வந்து இது எப்ப நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா 2026 ஜனவரில வந்துரும், கண்டிப்பா வரும்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்பிக்கையா சொல்லியிருக்கிறாரு. இவருடைய இந்த கண்டுபிடிப்பு கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருமே வந்து தமிழன் அப்படி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி கண்டிப்பா வந்து அவருக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். கண்டிப்பா இந்த விஷயத்த இவர் பண்ண விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பல நடுத்தர மக்களுடைய வீட்டுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்டவ் வாங்கணும்னு சொன்னா எவ்வளவு ஆகும்னு கேட்கும்போது 45,000-50,000 வரை ஆகும் அப்படின்ட்டு அவர் சொன்னாரு. இதனுடைய உற்பத்தி அதிகப்படுத்தும் போது இதனுடைய விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மாதம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல இதை ஒரு 3 மணி நேரத்துல 6 மணி நேரம் வரைக்கும் யூஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா கூட மாதம் வெறும் 100 ரூபாய் தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து இதுல உள்ள ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, நார்மலா உள்ள எல்பிஜிக்குள்ள ஸ்டவ் வாங்கும்போது ஒரு 2500 ரூபாயில இருந்து மேக்சிமம் ஒரு நம்ம நான் 4 பர்னர் அடுப்பு பண்ணா கூட 5000 ரூபாய் 6000 ரூபாய்க்குள்ள வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இது வந்து 45,000த்துல இருந்து 50,000 வரை சொல்வது கொஞ்சம் அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட் மாதிரி எனக்கு தெரியுது. கண்டிப்பா வந்து நடுத்தர மக்களுக்கும் இது கண்டிப்பா ஒரு பெரிய அமௌண்ட் தான் தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஒன் டைம் அப்படிங்கிற போது வந்து மாசந்தோறும் நமக்கு கரண்டினோட செலவு வந்து 100 தான் அப்படிங்கிற ஆகும்போது மேபி அது வந்து ஓகேவா இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல.
மத்தபடி வந்து கரண்டினுடைய செலவு வந்து வெறும் 100 ரூபாய் மட்டும்தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்பவும் பாதுகாப்பானது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனுடைய முக்கிய அம்சங்கள் பத்தி என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். உலக அளவுல ஹைட்ரஜன் தயாரிக்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு 350 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் வரைக்கும் ஆகுது. ஆனா இந்த ஹாங் ஹைட்ரஜன் தயாரிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ரூபாய் 150 மட்டும்தான் ஒரு கிலோவுக்கு ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நார்மலா 2 பர்னர் அடுப்பு உள்ள வீடுகள்ல வெறும் 100 ரூபாய் மட்டும்தான் மாதத்துக்கு ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு இவரு. அடுத்து இந்த சமையல் அடுப்பு வகைகள் இருக்குல்ல, 1 பர்னர், 2 பர்னர், 3 பர்னர், 4 பர்னர். அதுல HGS DC1 model வந்து ஒரு பர்னர் உள்ளது. இது வந்து வீட்டு உபயோகத்திற்கு பாதுகாப்பானதா இருக்கும். HGS DC2 வந்து 2 பர்னர், இது வந்து குறைவான மின்சார செலவா இருக்கும். HGS DC4 வந்து 4 பர்னர், இது வந்து கம்யூனிட்டி குக்கிங் கேட்டதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. HGS CC4 4 burner, இது வந்து சிறு உணவகம், ஹோட்டல், அதாவது சின்ன சின்ன மெஸ் ஹோட்டல்லாம் இருக்கும்ல, அதுக்கும் கம்யூனிட்டி குக்கிங்னா ஒரு 50-60 பேருக்கு சமைக்கிறதுக்கும் கரெக்டானதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. இதோட முக்கிய அம்சம் வந்து ஹாங் கேஸுக்கும் நம்ம நார்மலா வீட்டுல யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்பிஜி கேஸுக்கும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, மூலப்பொருள் வந்து ஹாங் கேஸுக்கு வெறும் சுத்திகரிக்கப்பட்ட நீர் தான். எல்பிஜி வந்து புதைப்படிவ எரிபொருள். பாதுகாப்பு வந்து இது வெடிக்காது, ஹாங் கேஸ் வந்து வெடிக்காது, எல்பிஜி வந்து சீக்கிரமா வெடிக்கும். நம்ம நிறைய இடங்களை கேள்விப்பட்டிருப்போம். செலவுன்னு பார்க்கும்போது 1000 கிலோ கேலரிக்கு 0.63 ரூபாய் மட்டும்தான். ஆனா எல்பிஜிக்கு வந்து 8 ரூபாய், 8.63 ரூபாய் வந்து 63 பைசா வந்து ஆகுது. மாசுபாடுன்னு பார்க்கும்போது ஹாங் கேஸுக்கு வந்து 0, எல்பிஜிக்கு வந்து அதிக கார்பனும். சேகரிக்கும் இடம் வந்து ஹாங் கேஸுக்கு வந்து தேவையே இல்லை, எல்பிஜிக்கு வந்து லைசன்ஸ் பெற்ற குடோன் வந்து தேவை அப்படின்னு நமக்கு தெரியும் எல்லாருக்குமே. பெரிய குடோன்ல தான் வந்து இந்த மாதிரி சிலிண்டர் எல்லாமே சேமிச்சு வைப்பாங்க. அடுத்து எந்தெந்த துறைகள்ல வந்து இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, bakery and food, textile processing, printing and packaging, pharma and chemical paint, நகை தயாரிப்பு, அறிவியல் ஆய்வகங்கள், ஆட்டோ ஒர்க் ஷாப்கள், பயோ கழிவு மேலாண்மை, கோல்ட் கிளைமேட் ஹீட்டிங், இந்த மாதிரி இந்த துறைகள் எல்லாத்துலயும் வந்து இந்த அடுப்பை, இந்த நீர்னால் உள்ள அடுப்பை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தண்ணி வந்து ஆர்ஓ வாட்டரா இருந்தா நல்லதா இருக்கும். அது வேற ஏதாச்சும் சால்ட் வாட்டர் அந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா மேபி அந்த மெஷின் வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால வந்து ஆர்ஓ வாட்டரை வந்து நான் சஜஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ராமலிங்கம் கார்த்திக் அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.